அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அன்பின் இஸ்லாமிய நெஞ்சங்களே, இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரும் சிறப்பு வாய்ந்த மகத்துவம் மிக்க ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அமல் உண்மையாகவே நான் செய்து அனுபவம் கண்ட பலன் கண்ட ஒரு அமல் என்றே கூற வேண்டும். நான் மிகவும் கவலையாக மனச்சோர்வுடன் வாழ்க்கை இவ்வளவு தானா என்று யோசித்த போது எனக்கு பலன் கொடுத்த ஒரு அமலாக இது காணப்படுகிறது. நான் இந்த அமலை லுஹர் தொழுகைக்கு பிறகு லுஹரை தொழுதுவிட்டு அதே அமர்வில் அமர்ந்து அசர் வரைக்கும் இந்த அமலை நான் செய்தேன். அல்லாஹ் எனக்கு ஒரே நாளில் பதிலை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அமலை செய்யும் போது மன உறுதியுடனும் எனக்கு என்னை படைத்த ரப்பு எனக்கு பதிலை தருவான் என்ற நம்பிக்கையுடன் இந்த அமலை செய்ய வேண்டும். நாம் இந்த அமலுக்காக நியத்து வைக்கும் போது நமக்கு ஒரு விடயம் கிடைக்க வேண்டும் என்றால் எவ்வாறு நம் தாயிடம் எப்படியெல்லாம் அழுது அடம் பிடித்து கேட்கிறோம், அவ்வாறாக எம்முடைய எல்லா தேவைகளையும் நம்மை படைத்த ரப்பிடம் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் போது அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அத்தோடு முக்கியமான ஒரு விடயம், நாம் கேட்டதை எம் இறைவன் தரும் வரை திரும்ப திரும்ப நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் நாம் சோர்வடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் நம்மை சோதிப்பதே எம்மை அவன் பக்கம் நெருங்கச் செய்வதற்காகத்தான். ஆகவே சோதனைகள் வரும்போது மனம் தளராமல் அல்லாஹ்விடம் நெருங்க வேண்டும். ஆனாலும் கவலைகளால் மனதுக்கு கஷ்டம் வரும்போது எம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் ஆகிவிடுகின்றது. எம் தாயை விட 70 மடங்கு இரக்கமுடையவன் எம்முடைய ரப்பு. நாம் அழுவதை அவன் விரும்புவானா? நிச்சயமாக அதற்கான பதிலை தருவான். அல்லாஹ் அத்தியாயம் 94இல் இவ்வாறு கூறுகிறான். ஃபைன்னமால் உஸ்ரி யுஸ்ரா இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது, உண்மையாகவே துன்பத்துடன் நன்மையும் இருக்கிறது. அதாவது இன்று நீங்கள் துன்பத்தில் இருக்கலாம், ஆனால் அதற்கு பின் இனிய காலம் வரும் என்று உறுதியாக கூறும் ஒரு வசனம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் எந்த நேரத்திலும் துன்பங்களை சந்திக்கலாம், ஆனால் அதற்கு பிறகு நிச்சயமாக இன்பம் இருக்கின்றது. அல்லாஹ் துன்பத்துடன் நன்மைகளை சேர்த்துள்ளான். ஒரு கஷ்டம் வந்தால் அதற்கு பல நன்மைகள் இருக்கின்றது. அதாவது இந்த வசனத்துக்கு உலமாக்கள் கூறும் கருத்து என்னவென்றால், அல் உஸ்ர் என்பது ஒருமையாக இருக்கின்றது, ஆனால் யுஸ்ர் என்பது இருமையாக இருக்கின்றது. அதாவது ஒரே ஒரு துன்பத்துக்கு பின்னர் பல நன்மைகள் இருக்கின்றது. உதாரணமாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் இருந்தன. அவர்களுடைய வாழ்க்கையை நாம் உதாரணமாக கொண்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த துன்பங்களை அனுபவித்தார்கள். அதாவது பிறந்த பூமியிலிருந்து, மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். சஹாபாக்களின் மரணம், தொடர்ச்சியான போர், அடக்குமுறை. ஆனாலும் அதற்கு பின்னர் நிறைய இன்பங்கள் இருந்தது. மதீனாவில் இஸ்லாமிய சாம்ராஜ்யம், இஸ்லாத்தின் பரவல், 10 ஆண்டுகளில் இஸ்லாமிய பேரரசொன்று உருவானது. இவ்வாறாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் இப்போது துன்பம் இருக்கலாம், ஆனால் இன்பம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து சேரும். இது ஒரு துன்பமான நேரமாக இருக்கலாம், ஆனால் எம்மை படைத்த அல்லாஹ் நிச்சயமாக நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பான். ஆகவே சோதனைகள் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. உதாரணமாக பணம் இருப்பவருக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. சந்தோஷம் இருப்பவரிடம் பணம் இல்லை. ஆகவே நாம் துன்பம் ஏற்படும் போது நாம் அல்லாஹ்விடம் இன்னும் நெருங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு கடினமான துன்பத்தின் போதே நான் இந்த அமலை பற்றி பிடித்து கொண்டேன். சுஜூதில் அழுது எனது தேவைகளை கேட்டேன். அல்லாஹ் எனக்கு பதிலை கொடுத்தான். நான் மன்சிலில் படித்த ஒரு விடயம்தான். இந்த சூறாவை ஓதியவர் அல்லாஹ் அருளியுள்ள அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவர் போலாவார். நாட்டங்கள் நிறைவேற 11 தடவை ஓதினால் கை கண்ட பலன் கிடைக்கும். இதை ஓதியவரின் முகம் மறுமை நாளில் பூரண சந்திரன் போல் பொலிவுற்று காணப்படும். இவ்வாறாக பலன் கிடைக்க வேண்டும் என்று உறுதியுடன் இந்த சூறாவை 11 முறை ஓதினேன். அத்தோடு அடுத்ததாக நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு dua. இதனை நாம் எந்த தேவைக்காக ஓதினாலும் துஆக்கள் கபூல் செய்யப்படும். இந்த dua நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு dua. ஏனென்றால் இந்த ஒரு dua பலருடைய வாழ்க்கையில் பலன் கொடுத்துள்ளது என்றே கூற வேண்டும். அது சிறந்த ஒரு வசனம். இந்த அல் குர்ஆனினுடைய வசனத்தை ஓதும் போது அல்லாஹ் நமக்கு பதிலை நிச்சயமாக தருவான். காரணம், இது சூரா அல் அன்பியாவில் வரும் ஒரு வசனம். இது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபயோகித்த ஒரு dua.
நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் சிக்கிக் கொண்ட போது அல்லாஹ்விடம் தௌபா செய்த போது கூறிய ஒரு துஆவாக இந்த துஆ காணப்படுகின்றது. இந்த துஆவை ஓதுவதினால் பல சிறப்புகள் இருக்கின்றது. அதாவது இந்த துஆ துன்பம், கவலைகள், பிரச்சினைகளிலிருந்து விடுபட உதவும். எனவே எந்தவித பிரச்சினைகளாக இருந்தாலும் இந்த துஆவை கூறும்போது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துன்பத்தில் இருக்கும் ஒருவர் இந்த துஆவை கூறினால் அல்லாஹ் அவருக்கு விடுதலை அளிப்பான். இது திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இது துஆ கபூலாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வசனம். அந்த வசனம் என்னவென்றால், லாஹிலாக இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லாஹிலாக இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறொருவரும் இல்லை. நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானே அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். இவ்வாறாக இந்த திக்ரை நான் 11 முறை ஓதிக்கொண்டேன். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா arrahman. நான் சூரா arrahmanஐ 11 முறையும் அந்த திக்கரை 11 முறையும் ஓதிக்கொண்டேன். அதாவது சூரா arrahmanஐ ஒரு முறை ஓதிவிட்டு லாஹிலாக இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன் இந்த திக்ரையும் ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக 11 முறை சூரா arrahman ஒரு முறை, அந்த thikr ஒரு முறை, இவ்வாறாக தொடர்ச்சியாக 11 முறை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக நான் செய்த இந்த அமல் எனக்கு அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அல் குர்ஆனில் மிக அழகான முக்கியமான ஒரு அத்தியாயங்களில் ஒன்றுதான் சூரா arrahman. இதன் பொருள் மிக அருளாளன் என்பதாகும். இந்த சூராவில் அல்லாஹ்வின் அருளை பற்றி விளக்குகின்றது. அதாவது சூராவின் ஆரம்பமே arrahman என்று அல்லாஹ் அருளாளன் அவன் பெயரை உச்சரிக்கின்றது. மற்றும் இந்த சூராவில் அல்லாஹ்வின் படைப்புகளின் அழகும் நன்மைகளும் இதில் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த சூராவில் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? இவ்வாறு 31 முறை மனிதன் மற்றும் ஜின்களுக்கு கூறும் அமைப்பை கொண்டுள்ளது. இது நமக்கு நன்றி உணர்வை ஏற்படுத்துகின்றது. மனிதரும் ஜின்களும் அல்லாஹ்வின் ஆற்றல்களுக்கு முன் மிக சொற்பமானவர்கள் என்பதை சிந்திக்க வைக்கின்றது. இவ்வாறாக சூரா arrahman நம் வாழ்க்கையை எல்லா தரப்பிலிருந்தும் மேம்படுத்த உதவும். இதை ஆழ்ந்த கவனத்துடனும் அர்த்தத்தை புரிந்து கொண்டு ஓதுவதும் சிறப்பாகும்.
நீங்கள் இதை தினசரி ஓதுவதினால் வாழ்வில் நிம்மதியும் உங்கள் உள்ளத்தில் ஒரு வெளிச்சமும் அமைதியும் ஏற்படும். சூரா arrahmanினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு வேண்டுமென்றால் கமெண்டில் தமிழ் என்று கூறுங்கள், நிச்சயமாக பதிவிடுகின்றோம். ஏனென்றால் இந்த சூரா அவ்வளவு மகத்துவம் மிக்க ஒரு சூரா. இதனை பொருள் அறிந்து நாம் ஓதி வர வேண்டும். இவ்வாறாக சூரா arrahman ஒரு அழகான நினைவூட்டலாக உள்ளது. நம்மை சூழவுள்ள நன்மைகளை அறிவதற்கும் அல்லாஹ்வின் அருளுக்கு பணியாற்றி வாழ்வதற்கும் நம்மை ஊக்குவிக்கின்றது. இதனை தினசரி ஓதுவதும் அதன் பொருள் மனதில் பதியச் செய்வதும் நம் உலக வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் சிறப்பாக்கும். நான் சூரா arrahmanஐ லுஹர் தொழுகைக்கு பிறகு 11 தடவையும் அதைத் தொடர்ந்து லாஹிலாக இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் இந்த திக்ரையும் 11 தடவை ஓதிக்கொண்டேன். அவ்வாறே அந்த அமர்விலே சுஜூதுக்கு சென்று எனது தேவைகளை அல்லாஹ்விடம் முறையிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு பதிலை தந்தான். திர்மிதியில் ஒரு ஹதீஸ் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவருடன் அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் கேட்பதற்கு அல்லாஹ் மட்டுமே பொருத்தமானவன் என்று. எனவே சுஜூதில் அதிகமாக அல்லாஹ்விடம் உங்களுடைய தேவைகளை முறையிடுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இதனால் இந்த அமலை வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக செய்ய முயற்சி செய்யுங்கள். ஆகவே நம் வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைத்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். சூரா arrahmanஐ தினமும் ஓதுவதனை நீங்கள் தொடர்ச்சியாக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சூரா arrahmanஐ ஓதுபவர்களை வானங்களிலும் பூமியிலும் ஃபிர்தௌஸில் குடியிருப்பவர்கள் என்று அழைக்கப்படுவர். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் தினமும் சூரா arrahmanஐ ஓதக்கூடியவர்களாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த சிறந்த சூறாவை வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இன்றிலிருந்து ஓதத் தொடங்குங்கள். அதாவது நீங்கள் எந்த தொழுகைக்கு பிறகும் ஓதலாம். ஆனால் நான் லுஹர் தொழுகையிலிருந்து அசர் வரைக்கும் ஓதினேன். இந்த சூறாவை 11 தடவையும் இந்த திக்ரை 11 தடவையும் ஒவ்வொரு சூரா முடிவிலும் இந்த ஒரு திக்ரை ஒரு தடவை ஓதிக்கொண்டேன். நீங்கள் எந்த தொழுகைக்கு பிறகும் ஓதிக்கொள்ளலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் தான் கூறியிருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன். எல்லோரும் ஓத முயற்சி செய்யுங்கள். எனவே இந்த மகத்தான அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.